யோ பங்காளி, நீயும் நானும் ஒன்று மண்ணா தானே சுற்றிட்டு இருந்தோம். திடுதுப்புன்னு என்னை விட்டுட்டு நீ மட்டும் சொயின்னு மேலே ஏறி போயிட்ட. இப்படி வந்து சிஎஸ்கே மும்பையை பார்த்து சொல்கிற மாதிரி தான் மும்பை வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் மூணாவது இடத்த பிடிச்சிட்டாங்க. ஆனால் சிஎஸ்கே இன்னும் கடைசி இடத்துல தாங்க வந்திருக்காங்க. இந்த சீசனை சிஎஸ்கே எப்படி ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி தாங்க மும்பை ஆரம்பிச்சாங்க. இதில் சிஎஸ்கேவாவது ஃபர்ஸ்ட் மேட்ச் மும்பையை வீழ்த்திட்டோம். சிஎஸ்கே அதுக்கப்புறம் நாலு மேட்ச் கண்டினியூஸாக தோத்தோம். மும்பையும் அதே மாதிரி தோத்துட்டே தாங்க வந்திருந்தாங்க. ஆனால் எப்போ ஃபார்முக்கு வந்தாங்கன்னு தெரியல, இப்போ கண்டினியூஸாக நாலு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ இதனால பத்து பாயிண்ட் எடுத்து பாயிண்ட்ஸ் டேபிளில் ஜம்முன்னு மூணாவது இடத்துல வந்து இருக்காங்க. இப்போ இதனால மும்பையோட பிளே ஆஃப் வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாயிடுச்சு. இனி அடுத்த அஞ்சு மேட்ச்சில் மும்பை மூணு மேட்ச் வின் பண்ணால் போதும், ஈஸியாக பிளே ஆஃப்க்கு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் எங்கிட்ட சிஎஸ்கேவோட நிலைமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப மோசங்க. ஆறு மேட்ச்சில் ஆறு மேட்ச் வின் பண்ணாதான் சிஎஸ்கேனால பிளே ஆஃப்க்கு போக முடியும், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த சீசனில் சிஎஸ்கே மும்பை ரெண்டு டீமும் ஒரு கட்டத்தில் சேமான பொசிஷனில் தாங்க வந்திருந்தாங்க. ஒம்போதாவது இடத்துல மும்பை இருந்தாங்க, பத்தாவது இடத்துல சிஎஸ்கே வந்து இருந்தாங்க. இதை வந்து பார்த்து கூட நம்மளாம் சொல்லிட்டு இருந்தோம், பாருங்க அஞ்சு கப்பு வின் பண்ண ரெண்டு டீமும் ஜோடியாக சுற்றிட்டு இருக்காங்கப்பா, கடைசி இடத்துக்கு போட்டி போட்டுட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் மும்பை இப்போ வேற லெவல் கம்பேக் கொடுத்து சொயின்னு மேலே ஏறி போயிட்டுட்டாங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் புலம்பிட்டு இருக்காங்க. எப்பா மும்பை எப்படி கம்பேக் கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஒரு கம்பேக்கை தானே உங்ககிட்ட எதிர்பார்த்தோம். ஆனால் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க, நாங்கள் என்ன கேட்டோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு சிஎஸ்கே ஃபேன்ஸு பயங்கரமாக புலம்பி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ மும்பை தேர்டு பிளேஸ் போனவனே மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகி சிஎஸ்கேவை பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் உங்ககிட்ட தோத்தவனே என்ன பேச்சு பேசுனீங்க, இப்போ பார்த்தீங்களா நாங்கள் எந்த நிலமையில இருக்கோம், நீங்கள் எந்த நிலமையில இருக்கீங்கன்னு பார்த்தீங்களா? நாங்கள் எப்பயுமே எல்லா சீசனும் இப்படி தான்ப்பா ஆரம்பிப்போம், எடுத்தவனெல்லாம் ஜெயிக்க மாட்டோம், ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு மேட்ச் தோப்போம், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கம்பேக் கொடுப்போம் பாருங்க, அதே மாதிரி ஒரு கம்பேக்கை தான் இந்த தடவையும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு மும்பை ஃபேன்ஸ் வந்து சந்தோஷமாக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே மும்பை டீமை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா இந்த சீசனில் ஸ்டார்டிங்கில் நிறைய மேட்சஸ் வந்து தோத்தாங்க. ஆனால் மேட்சஸ் தோத்தாலும் ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் அவங்க பாடம் கற்றுக்கிட்டாங்க. இந்த இடத்துல இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், இதை அடுத்து பண்ணக்கூடாது, டீமில் இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணணும், நம்ம வந்து இப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட இன்டென்ட்டை மாற்றி இந்த அளவுக்கு ஒரு பெரிய கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் சிஎஸ்கேவை எடுத்துக்கோங்க, ஸ்டார்டிங்கில் மேட்சஸ் தோத்தாலும் அப்போல்லாம் வந்து டீமில் சேஞ்சஸ் கொண்டு வராமல் அதெல்லாம் கிடையாதுப்பா, இதுதான் எங்கள் டீமு, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலதேன், இப்படிதான் விளையாடுவோம் அப்படின்னு நிறைய மேட்சஸ் வந்து அதே டீமை வச்சு தாங்க கண்டினியூ பண்ணாங்க.
அதுக்கப்புறம் கண்டினியூஸாக தோத்தவனே எப்படி இந்த தடவை பிளே ஆஃப்க்கு போக மாட்டோம், அதனால் இப்போ யங் பிளேயர்ஸ் உள்ளே கொண்டு வருவோம், இதை மாற்றுவோம் அதை மாற்றுவோம்னு சொல்லி இப்போ போய் டீமில் சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, இந்த சீசனில் எங்களால் பிளே ஆஃப்க்கு போக முடியாது, அடுத்த சீசனுக்காண்டி இப்போயே நாங்கள் டீமை செட் பண்ணிக்கிறோம்னு சொல்லி இப்போயே வந்து சிஎஸ்கே வந்து டீமை செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே சிஎஸ்கே வந்து மும்பை கிட்ட இருந்து கொஞ்சம் பாடம் கற்றுக்கணும். அவங்க எப்படி கம்பேக் கொடுத்தாங்களோ அது மாதிரி ஒரு இன்டென்ட்டோட ஆடவாது வந்து கற்றுக்கணும். அதை விட்டுட்டு இல்லைப்பா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிஎஸ்கேனால இப்போ மட்டும் இல்லை அடுத்து எப்பயுமே ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பையோட கம்பேக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.